ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் யார் ஒரு உண்மையான யோகின்னு கூறுகிறார். யோகினா நம்ம நினைக்கிற மாதிரி கண்ணை மூடி ஆசனத்தில் உட்காந்து நம்ம ஒரு தனியாக ஒரு இடத்துல தவம் புரியுறவங்க மட்டும் யோகி கிடையாது. அந்த மாதிரி தவம் புரியுறதுனால நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்கி, நம்ம எந்த ஒரு பக்குவத்தை அடைகிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். வெறுமே தவம் செய்துவிட்டு நம்ம எல்லோரிடம் விலகி இருப்பது, இல்லாவிட்டால் நாம் அனைவரையும் சமமாக பார்க்காம இருப்பது, இது ஒரு பக்குவம் கிடையாது என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார். உண்மையில் ஒரு யோகி எப்படி இருப்பாங்கன்னா, எல்லோர் இதயத்திலும் பகவான் இருக்கிறார். பரமாத்மா இருந்து கொண்டு ஒவ்வொருவரையும் அவர் தான் இயக்கிக்கிட்டு இருக்கார். அவங்கவுங்களோட செயலுக்கேற்ற குணங்களுக்கேற்ற அவங்க கர்ம வினைப்படி அவங்க செயல்படுகிறான்னு அவர் பார்க்க கற்றுக்குவார். எல்லோரிடமும் பகவான் இருப்பதை அவர் என்ன பண்ணுவார், அவர் காண்கிறார். ஒரு நாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதோட கர்ம வினை அதோட செயல் பாவ புண்ணியத்தை பொறுத்து அந்த உடல் கிடைத்திருக்கிறது. அந்த நாய் அந்த ஆத்மா அந்த உயிர் நாய்க்குள்ள இருக்கிறதுனால நாய் மாதிரி செயல்பட வேண்டிய கட்டாயத்துக்கு உட்பட்டு அது வாழ்கிறது. ஆனால் அவர் நாயாக பார்க்காமல் அங்கேயும் பகவான் உள்ள பரமாத்மா இருக்கிறார், அவருக்கும் நாம் மரியாதை கொடுக்க வேண்டும், அந்த நாய்க்கும் அது ஒரு உயிர்வாளி என்று அதுக்கும் தன் மனதார மரியாதை கொடுப்பார். நாஸ்திகவாதியாக இருந்தாலும் கடவுள் நம்பக்கூடியவராக இருந்தாலும் நம்பாதவராக இருந்தாலும் அனைவரையும் சமமாக பார்க்கக்கூடிய அந்த பக்குவத்தை யோகி யோகியானவர் அவ்வாறு இருக்க வேண்டும். அப்படி இருக்கவங்க தான் உண்மையிலே பக்குவமானவர்கள். வெறுமனே வெளிப்புற செயல்களை வைத்து நம்ம ஒரு பக்குவமானவர் என்று முடிவு கட்டக்கூடாது. பகவான் பகவத்கீதையில் பல இடங்களில் என்ன கூறுகிறார் என்றால், எல்லோருடைய இதயத்திலும் நான் வீற்றுள்ளேன், ஒவ்வொரு ஆத்மாவையும் நான் இயக்கிட்டு இருக்கேன். அதாவது எப்படி ஒரு மிஷின் இருக்குன்னா, மிஷினில் கரண்டு மற்ற எல்லாம் இருக்கிறதுனால தான் அது இயங்கிட்டு இருக்குது. இந்த கரண்ட் இல்லைன்னா மிஷின் அப்படியே இருக்கும். அதே போல் நம்ம உடல் இருக்குது, இந்த உடலில் உயிர் இருக்குது, ஆத்மா இருக்குது. அந்த ஆத்மா இந்த உடலையும் சரி இந்த உயிரையும் ரெண்டையும் இயக்கிட்டு இருக்கிறது பகவான் தான், பரமாத்மா இயக்கி கொண்டிருக்கிறார். நம்ம இதை தெரிஞ்சுக்கிற போது தான் நம்ம பக்குவம் அடைவோம். மேலும் அமைதி கிடைக்கும். எப்போது மனதில் அமைதி வருகிறதோ அப்போது தான் நம்ம ஒவ்வொரு செயலும் நமக்கும் நன்மை செய்யக்கூடியதாக இருக்கும், மற்றவங்களுக்கும் அது நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும். நம்மளுடையமே அமைதி இல்லைன்னா நம்ம மற்றவங்ககிட்ட பக்குவம் இல்லாமல் தான் நடந்துக்குவோம். மேலும் அது மற்றவங்களுக்கும் துன்பமாக இருக்கும், நமக்கும் அது துன்பத்தை ஏற்படுத்தும். இது எவ்வாறு வரும்? பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதை 6ஆம் அத்தியாயத்தில் இந்த மனசை பற்றி தியான யோகத்தில் மனசை பற்றி சொல்லும்போது சொல்லிக்கிட்டே வரார். இப்போ நம்ம எல்லா உயிர் வாழ்க்கையும் பகவான் இருக்கார். நமக்கு எப்படி நம்ம ஒரு மரியாதை எதிர்பார்க்குறோம் மற்றவங்ககிட்ட, அதே மாதிரி நம்ம அனைவருக்கும் கொடுக்க வேண்டும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் 500 வருடத்துக்கு முன்பு சைத்தன்ய மகாபிரபுவாக மேற்கு வங்காளத்தில் மாயாப்பூர் தாம் எனும் இடத்தில் தோன்றுகிறார். அவர் வந்து பார்த்திங்கன்னா பக்த ரூபத்தில் பகவான் வந்து மிகவும் கருணையின் வடிவமாக பக்த ரூபத்தில் தோன்றுகிறார். சைதன்ய மகாபிரபுவாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே வந்து தன் சுய ரூபத்தோடு தோன்றுகிறார். இப்போ வந்து நம்மளுக்கு எல்லாத்துக்கும் என்ன கற்றுக் கொடுக்குறாருன்னா ஹரி நாமம், ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே. பகவான் நாமத்தை நாம் உறக்க சொல்வதனாலும் பாடுவதனாலும் நம்ம இதயத்தில் உள்ள எல்லா களங்கங்களும் நீங்கும், நம்ம பக்குவம் அடையலாம். மேலும் வந்து நம்ம வந்து எப்படி நடந்து கொள்ள வேண்டும், நம்ம அனைவருக்கும் மரியாதை கொடுக்க வேண்டும், யாரிடமிருந்து எந்த மரியாதை எதிர்பார்க்கக்கூடாது என்று கூறுகிறார். ஏன் நம்ம அனைவருக்கும் மரியாதை கொடுக்க வேண்டும் என்றால் எல்லோர் இதயத்திலும் பகவான் இருக்கிறார். அவர் தான் வந்து நம்ம ஒவ்வொரு இதையும் வந்து வழிநடத்தி இயக்கி கொண்டிருக்கிறார். இது வந்து பகவானுக்கு 3 வகையான சக்தி உண்டு. அதில் வந்து மாயாசக்தி. இந்த உலகத்தில் பார்த்திங்கன்னா நம்ம பொருள் சார்ந்து வாழக்கூடிய ஒவ்வொரு வாழ்க்கையும் வந்து இந்த மாயாசக்தியின் கீழே இருக்கிறதுனால நம்ம அது கட்டுப்பாட்டில் இருக்கும்போது வந்து பகவான் இயக்குகிறார்ன்றது நம்ம மறந்துடுதோம், மறக்கடிக்கப்படுகிறது. பகவான் எல்லா விதத்திலையும் இருந்து பரமாத்மாவாக இருந்து அவர் வந்து நம்மளுக்கு சரியான அறிவை வந்து கொடுக்குறார். எப்போது என்றால் நாம் அவரை நினைக்கணும், பகவானை அறிந்து கொள்ள வேண்டும். மற்ற உயிர்வாளியும் பகவான் உள்ளார், அனைத்து உயிர்வாளியும் பகவானோட அவர் குழந்தைகள் தான் நம்ம எல்லோருமே என்று நாம் உண்மையிலே விருப்பப்பட்டால் இறைவனை அறிந்து கொள்ள வேண்டும். நாம் இந்த வாழ்க்கை, மனித வாழ்க்கை எதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது, இதை தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் விருப்பப்படும் போது பகவான் வந்து அதுக்கான அறிவை நம்ம இதயத்திலிருந்து கொடுக்கிறார், அதுக்கான குருவை காட்டுகிறார், அதுக்கான அந்த வழிமுறையை நம்மளுக்கு பகவான் வந்து அதுக்கான சரியான வழிமுறையை நம்மளுக்கு காமிச்சு கொடுக்கிறார், அதுக்கான சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கிறார். இதே வந்து ஒருவர் வந்து இறைவனை மறக்க வேண்டும், இந்த உலகம் சார்ந்த விஷயங்களை நாம் வந்து உண்மை என்று நம்பிக்கொண்டு இந்த மாயை சக்தியின் கீழ் இருந்து நம்ம செயல்பட விரும்பினால் அப்போ அதுக்கான ஏற்பாட்டையும் பகவான் வந்து செய்து கொடுக்கிறார். எப்படி வந்து ஒரு குழந்தை வந்து இருக்குது, அந்த குழந்தை வந்து பார்த்திங்கன்னா அப்பா அம்மா வந்து சொல்கிறாங்க, இதை சாப்பிடாது, இது வந்து உனக்கு உடம்புக்கு தீங்குங்கிறாங்க. ஆனால் வந்து அடம் பிடிக்கும் போது, ரொம்ப அடம் பிடிக்கும் போது அவங்க வாங்கி கொடுக்குறாங்க. அது ஸ்வீட்டோ சாக்லேட் எதுனாலும் இருக்கலாம். இப்போ மறுபடியும் வந்து அதனால் வந்து சாப்பிட்றதுனால மறுபடியும் வியாதி வருது. திரும்ப வந்து அதே அவங்க பேரண்ட்ஸ் அப்பா அம்மா தான் வந்து மறுபடியும் என்ன பண்ணுறாங்க, அந்த ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் சரி பண்ணுறாங்க. அதே போல் இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு உயிர்வாளிகளும் நாம் இப்படி தான் வாழ வேண்டும் என்று சட்டம் உள்ளது. அது பகவத்கீதையில் பகவான் கூறுகிறார், ஒவ்வொரு உயிர்வாளியும் நாம் எப்படி இருக்க வேண்டும், எதை செய்தால் நமக்கு நன்மை ஏற்படும், எதை செய்தால் நமக்கு தீங்கு ஏற்படும், என்று ஒவ்வொரு விஷயமும் பகவான் கூறியுள்ளார். இந்த உடல் பார்த்திங்கன்னா ஒரு நாள் அழியக்கூடியது, உள்ளே இருக்க உயிர் வந்து நிலையானது. அதற்கும் இறைவனுக்கும் பகவான் பரமாத்மாவுக்கும் நம்ம தொடர்பு, கிருஷ்ணருக்கும் தொடர்பு இருக்கிறது. அந்த தொடர்பை வந்து தெரிந்து கொள்ளுங்கள். அதனால் வந்து நம்ம இந்த குழப்பமான சூழ்நிலையிலிருந்து அமைதி பெறும் மனசு மேலும் பக்குவம் அடையலாம் என்று கூறுகிறார். அப்போது நாம் வந்து அதை ஏற்றுக்கொள்ளாமல் இந்த உலகம் சார்ந்த விஷயத்திலேயே மூழ்கி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த குழந்தை மாதிரி முதல்ல வந்து நம்மளுக்கு இந்த வாழ்க்கை வந்து இந்த உலகத்து வாழ்ந்த செயல்களே நாம் பகவானை மறந்துவிட்டு செய்யும்போது மகிழ்ச்சியாக இருப்பது தோன்றினாலும், கொஞ்சம் காலகட்டத்துக்கு அப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து பல துன்பங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில் ஏற்படுகிறது. இக்கட்டான சூழ்நிலை வரும்போது பகவான் நம்மளுக்கு சரியான அறிவை கொடுத்து மீண்டும் அவரிடம் வருவதற்கு நம்மளுக்கு நினைவூட்டுகிறார். அதனால் எல்லா உயிர்வாழிலும் எல்லா இடங்களிலும் பகவான் இருக்கிறார். அவர் தான் ஒவ்வொன்றும் செய்கிறார் என்று நாம் இந்த ஒரு மனநிலை எல்லாத்தையும் நம்ம பார்க்க ஆரம்பித்தோம்னா நம்ம யாரிடமும் குறை காண்க மாட்டோம். யாரையும் வந்து நம்ம வந்து யார் மீது நம்ம பொறாமையோ காழ்ப்புணர்ச்சியோ அல்லது வந்து எதிரின்னு அப்படின்னு பார்க்கக்கூடிய அந்த ஒரு எண்ணம் நம்மளுக்கு வராது. அப்போ என்ன ஆகும்னா மனம் வந்து அமைதி பெறும். மேலும் வந்து நம்ம மற்றவங்களை பற்றி எந்த விமர்சனமும் பண்ணாமல் நம்மளுடைய இந்த கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை வந்து கரெக்டான வழியில் செல்வதற்கு நாம் பக்குவப்படுத்திக் கொள்ளலாம். மேலும் நம்மளுக்கு ஒரு விஷயம் தெரிய வேண்டியது என்னென்னா, நம்ம ஒரு சூழ்நிலை நம்மளுக்கு அவமானம் ஏற்படும் போது நாம் அமைதியாக இருக்கும்போது பகவான் எதிரில் உள்ள இதயத்திலும் பரமாத்மா உள்ளார். அப்போ அவர்கிட்ட இருந்து பகவான் அங்கே இருந்து சொல்வார், இவரை வந்து நிந்திக்காத, இவரிடம் வந்து சண்டை போடக்கூடாது அப்படின்று அந்த ஒரு அறிவை கொடுப்பார். ஏன்னா நம்ம வந்து அவரிடம் நம்ம இறைவனை காணும்போது அங்கிருந்து பகவான் அவருக்கு சரியான அறிவை கொடுத்து நம்மிடம் மீண்டும் வந்து அவர் நண்பராகக்கூடிய அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். இந்த மாதிரி ஒவ்வொரு சூழ்நிலையும் பகவான் தான் நடத்துகிறார் நம்ம என்று யார் பார்க்குறாங்களோ அவங்க தான் உண்மையிலே யோகி அப்படின்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகிறார். அதற்கு நாம் பகவத்கீதை சாஸ்திரங்களை ஏற்றுக்கொண்டு மகாபிரபு சைதன்ய மகாபிரபு 500 முன்பு இந்த கலியுகத்தில் நாம் பக்குவம் அடைவதற்கு ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, இந்த பகவானின் நாமத்தை நம்ம திரும்ப திரும்ப சொல்வதனாலும் பஜனை செய்வதனாலும் மேலும் பக்தர் கூட இருந்து பகவத்கீதை பாகவதம் போன்ற உபதேசங்களை நம்ம கேட்பதனாலும் பக்குவம் அடையலாம். இல்லாவிட்டால் அந்த உலகம் சார்ந்த விஷயங்களிலே நம்ம திரும்ப திரும்ப ஈடுபடும் போது நம்ம என்ன ஆகும்னா, இங்கே உள்ள மக்கள்கள் இந்த மாயாசக்தி கீழே இருக்கும்போது என்ன ஆகும்னா நம்மளுக்கும் அந்த மனநிலை தான் ஏற்படும். நாமும் மீண்டும் மீண்டும் அந்த மாதிரி சிந்தனை தான் வரும். மேலும் மனம் வந்து அமைதி பெறாது, பக்குவம் பெறாது. அதே வந்து இறைவனோட சக்தி, இன்னொரு சக்தி பார்த்திங்கன்னா அந்தரங்க சக்தி, பகவானோட இறைவனோட சக்தி கீழ் வரும்போது நம்ம வந்து என்ன ஆகும்னா, எல்லாரிடமும் இறைவனை காண்க ஆரம்பிப்போம். எல்லாரோடும் அன்பு தானாக வரும். பகவான் மீது தூய பக்தி செலுத்தும் போது அன்பு வரும். எவ்வாறு வந்து நம்ம ஒரு வெப்பத்துக்கிட்ட இருக்கும்போது அது ஹீட்டை வந்து தானாக உணர முடியுது. ஒரு குளிர் பக்கத்தில், ஒரு குளிர் காலத்தில் குளிரை வந்து நம்மளே தானாக உணர முடியுது. அதுக்கு எந்த விதமான முயற்சியும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அந்த இயற்கையோட தாக்குதலால் வருது. அதே போல் நம்ம இறை உணர்வு பெற பெற அவரோட தாக்குதல் நம்மளுக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக வரும். அதை வந்து நம்ம வந்து அதை நம்ம உணர முடியும். அதுக்கான நம்ம பெருசாக ஒன்றும் நம்ம நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம உணரலாம், நம்ம எந்த அளவுக்கு பக்குவம் அடைந்திருக்கோம், எந்த அளவுக்கு எல்லா உயிரிலும் இறைவனை நம்ம காண்கிறோம் என்று. அப்போ வந்து இதை வைத்து நம்ம தெரிந்து கொள்ளலாம் நாம் எந்த அளவுக்கு பக்குவம் அடைந்திருக்கோம் என்பது. எல்லோருக்கும் நாம் மரியாதை செலுத்துகிறோமா? எல்லோரிடம் நம்ம அன்பு செலுத்த முயற்சி பண்ணுகிறோமா? எல்லோ உயிர் வாழ்வில் நாம் இறைவனை காண்கிறோமா? இவ்வாறு இருக்கும்போது நாம் யாரையும் வெறுக்க மாட்டோம். இவர்தான் உண்மையான யோகியை தவிர வெறுமனே கண்ணை மூடிக்கொண்டு தனியாக இருந்து கொண்டு தவம் புரிவர் மட்டும் யோகி கிடையாது. எல்லாரிடையும் இறைவனை காணக்கூடிய அந்த பக்குவத்தை அடைய வேண்டும் என்பதை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் 6ஆம் அத்தியாயத்தில் 29 ஸ்லோகத்தில் கூறுகிறார். உண்மையான யோகி என்னை எல்லா உயிரிலும் என்னில் எல்லா உயிர்களையும் காண்கிறான். உண்மையில் தன்னுடன் பரமபுருஷன் என்னையே எங்கும் காண்கிறான் என்கிறார். அதனால் வந்து நம்ம எல்லா சூழ்நிலையும் பகவான் ஏற்படுத்துகிறார் என்று நாம் பொறுத்து கொண்டு நம்ம எல்லோரிடமும் அன்பு செலுத்தும் பகவானை பற்றி அந்த பகவானை பற்றி அந்த அறிவையும் ஆத்மா பற்றி அறிவையும் மற்றவருக்கு சொல்லிக் கொடுத்து நாமும் வந்து பக்குவமடைந்து பகவானிடம் திரும்பி செல்ல வேண்டும் என்பதே பகவத்கீதை, பாகவதம், சாஸ்திரம், பகவானோட விருப்பம். எனவே நாம் வந்து பகவான் சொன்னதை ஏற்றுக்கொண்டு, பகவானோட குரு பக்தர்கள் சொன்னதை ஏற்றுக்கொண்டு நாம் கடைபிடிக்கும் போது நாமும் அந்த பக்குவத்தை அடையலாம். ஹரே கிருஷ்ணா.